ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஏற்காடில் முண்டகப்பாடி போகிற வழியில் ஒரு வீடுங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வீடுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் வீடுங்க. மாதம் 20,000 ரூபா வாடகை வந்துட்டுருக்குங்க. நம்ம உள்ளே போனோடனே ஒரு ஹாலு, ஹால்லேருந்து கரெக்டாக ரைட் சைடில் திரும்பும்போது ஒரு பெட்ரூமுங்க. அங்கே ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். லெஃப்ட் சைடில் கிச்சனு. அப்படியே கொஞ்சம் உள்ளே போனால் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம், அதில் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு, யூபிஎஸ் இருக்குங்க. தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராது. ஏன்னா இந்த வீட்டை ஒட்டி ஒரு கிணறு இருக்குது. நீங்கள் சும்மா மோட்ரு போட்டால் போதும், எனி டைம் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். மாதம் 20,000 ரூபா ரிட்டர்ன்ஸ் வருதுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், மாதம் ரிட்டர்ன்ஸ் வந்து 20,000 ரூபா வருது. ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நீங்கள் பஸ்ஸுலேயே வந்தீங்கன்னா கூட நடந்து போய் நம்ம வீட்டுக்கு போய் ஜாயின் பண்ணிடலாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு நடந்து போகலாம். அவ்வளோ டிஸ்டன்ஸில் லேக்குக்கு பக்கத்தில் வந்துங்கிற ஒரே வீடு இது ஒன்று தாங்க சேலுக்கு வந்திருக்கு. 65 லட்சத்துக்கு லேக்குக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரே வீடு இது மட்டும்தாங்க. 10 வருஷம் ஓல்டு வீடு தாங்க. இருந்தாலும் மணலில் கட்டின கேரளா டைப் வீடுங்க. பக்காவாக இருக்கும். ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.